உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வந்து வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம பிளே தமிழ் நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? ரெண்டாயிரம் எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் மூன்று பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் இருபத்தி ஏழு தேதிகள்ல நமக்கு வந்து சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே பதினைந்து குரு பயிற்சி நடக்கிறது. மே பதினெட்டு ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. சோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க, உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரன். நீங்க எல்லாம் ரொம்ப காதலிக்கவே பிறந்தவன். என்னை தேடி காதல் என்ற வார்த்தையை அனுப்பு. ஒரு காலத்துல இப்படிலாம் வந்து சார் இந்த ரிஷபராசிக்காரங்கள் எல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்க சார். அவங்க கையில ஒரு மொபைல் கொடுத்து பாருங்க, எப்ப பார்த்தாலும் லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. உயிரே உயிரே, எங்க இருக்கிற உயிரே, உயிரே உயிரே, பக்கத்துலதான் இருக்கிற உயிரே, இந்த மாதிரி எனி டைம் லவ்னா இவங்கள மாதிரிலாம் லவ் பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும் சார் ரிஷபராசிக்காரங்கெல்லாம். அந்த சில பேர் ஸ்மைலிலே லவ் பண்ணுவாரு. அப்படியே ஹார்டின் போட்டா ஒரு சிம்பிள், இப்படி போட்டா ஒண்ணு, அப்படி போட்டா ஒண்ணு. சமீபத்தில் கூட ஒரு வாட்ஸ்அப் கவிதை படிச்சேன்.
இந்த மாதிரி டொலர் அது ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்ம நம்ம பேசுறது வீட்டுல தெரிஞ்சு போயிருச்சு, பிரச்சனையாயிருச்சு. எது ஹார்ட் அனுப்புறது, எமோஜி அனுப்புறதெல்லாம் ஒரு பேச்சா, இது போய் மாட்டிக்கிச்சா அப்படின்னு. அந்த மாதிரி பெரும்பாலும் வந்து அந்த இந்த பிக்சரைசேஷன்லயே பேசுவாங்க இவங்க. அண்ணன் கண்ணுலயே பேசுவேண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ரிஷபராசிக்காரங்கெல்லாம் காதல் மிகுந்தவர்கள். இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் குரு வருகிறார். அதான் நான் சொன்னேன், கடலுக்கு காதல் வந்தால் கரையேறி வந்தால் போதும், கவிதைக்கு காதல் வந்தால் தாங்காதம்மாங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இரண்டாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானத்திலே குரு வருகிறார். சும்மாவே நீங்க எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு விரல் நிறைய பணம், கை நிறைய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு என்ஜாய் அப்படின்னா என்ஜாய் மட்டுமே பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்துல ராகு வரார் சார், கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பார் சார். ராகு பகவான் என்ன பண்ணுவார்? ஹலோ மிஸ்டர் ரிஷபராசி, கமன், உனக்கு என்ன வேலை வேணும்? ஐயா எனக்கு வந்து இது மாதிரி இந்த வேலை வேணும், இந்தா வச்சுக்கோ. ஐயோ உனக்கு என்ன வேலை வேணும், இந்தா உனக்கு என்ன வேலை வேணும். அந்த மாதிரி என்ன வேலை கேட்டாலும் நல்லா புரிஞ்சுங்க. சில பேருக்கு சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னு சொன்னா நம்புவீங்களா? காலம் யாரை வேணா என்ன வேணா படிக்க வைக்கும். நான் என்ன அந்த வேலைக்கு தகுதியே இல்லாத ஒரு இன்ஜினியர் நான். சோ அந்த படிப்பு நமக்கு கிடைச்சதுங்கிறதுக்காகவே நமக்கு அந்த படிப்பு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம் கிடையாது. காலத்தின் அவசியத்தால் படிச்சிருப்பாங்க. ஆனா என்ன இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். என் நண்பர்கள் படம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நண்பன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிடிச்ச வேலையை செய், பிடிச்ச வேலையை செய்யறது இருக்கு இல்லையா, அது ஒரு சுதந்திரம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த பேஷன் நிறைவேற போகிறது. இந்த ரெண்டாம் வீட்டிலே குரு வரும்பொழுது நான் வந்து எனக்கு ஒரு பெரிய இது மாதிரி இதாகணும்னு ஆசை, நான் ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, ஓவியர் ஆகணும்னு ஆசை, இப்படி ஆசை அப்படி ஆசை, அந்த மாதிரிலாம் அதெல்லாம் உங்களுக்கு சக்சஸ் பண்ணி தருவார் இந்த குரு பகவான். ரெண்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் தனப்பிராப்தி. ஊரை ஃபுல்லா கடன் சார், எங்க திரும்பி நடம் பார்த்தாலும் அவனை பாத்தீங்களா அதை சொல்லுவாங்கல்ல இந்த கான்டாக்ட்ஸ் அதெல்லாம் பார்க்காத, எல்லாத்தையும் வாங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரி, சுத்தமா நம்ம கடன் வாங்காத இடமே கிடையாதுங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் நம்ம வந்து வாங்கியிருப்போம். அவர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனை எல்லாம் செட்டில் பண்ணி குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா நிம்மதியான வாழ்க்கை. உலகத்திலேயே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அந்த ராவணேஸ்வரன் என்ன அந்த போரை விவரிக்கிறாங்க. அவர் எப்படி கலங்கி போய் நின்னாருன்னா கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினாராம். கடன்பட்டவர்கள் கடன்காரன் போன் பண்ணா ஐயோ போன் பண்றாரு அப்படின்னு எப்படி மனசு ஒரு பதறுதோ அப்படிங்கிற மாதிரி க சோ அந்த கடன் பட்டவங்க பண்ணாதான் அப்படி வரும். மற்ற நேரத்துல யாராவது சொல்டா எப்படா இருக்க அப்படின்னு நம்ம பாட்டு கேஷுவலா பேசுவோம். ஆனா கடன் பட்டவங்க பேசும்போது மட்டும் சொல்லுங்க சார், கண்டிப்பா தந்துடுறேன் சார், நாளைக்கு தரேன் சார், நாளான்னைக்கு தரேன் சார். சி நம்ம என்னன்னா ஒரு பயந்தே வாழ வேண்டிய ஒரு நிலைமை. எவ்வளவுதான் இருந்தாலும் கடன் இருக்கும்போது ஒரு நிம்மதி இல்லை. அந்த பதினொன்னு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதை தருவார். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உடம்ப ஃபுல்லா சரி பண்ணிடுவார். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவத்துக்கு ஆபத்து, ஐசியூல இருக்கார், உயிருக்கே ஆபத்து, என்ன பண்ண போறோம்னு தெரியல, எல்லாத்தையும் சரி பண்ணுவார். பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப இது வரைக்கும் நான் வேலைக்கே போனதில்லை சார், கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே வாழ்ந்து காட்டணும், அதான் நம்ம சாமர்த்தியம் நினைச்சு வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் வேலையை கூப்பிட்டு கொடுத்து என்ன நமக்கு என்ன நமக்கு என்ன படிப்போ அந்த வேலை. நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பான், சார் எனக்கு மட்டும் நான் வந்து இந்த ஏரியா அமைச்சர் ஆயிட்டோம்னா பெரிய ஆளாயிரும். எது நடக்காத விஷயமோ அது மேல சொல்றது, அது ஒரு டார்கெட்டா சொல்றது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஆசைப்படுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்க திறமைக்கேற்ற பணி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து லாபங்களை அளித்தரும். பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிஸ். சார் நான் நார்மலா இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தேன், இந்த தொழில வந்து எனக்கு பெரிய லாபங்கள் எதுவும் வரல, ஒரு சின்னதா ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த ஆட்டோ கண்ணாடி கொஞ்சம் திருப்பி வச்சேன், அது கூட பரவாயில்ல சார், பக்கத்து ஆட்டோக்காரன் கண்ணாடி திருப்பி வச்சா ஏங்க உங்க கடை ஓடுதா இல்லையா? அப்போ ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜி முட்டாள்தனமான ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜினால உங்களுடைய பிசினஸ் திடீர்னு பீக் ஆயிடும். சரி, சில பேர் லோகோ மாத்தினதால ஹிட் ஆனவெல்லாம் இருக்காங்க சார், லோகோ மாத்திட்டு ஹிட் ஆனவங்க இருக்காங்க. ஆஹ் இப்படி சொல்லாதீங்க, இப்படி சொல்லுங்க பாருங்க. இப்ப டி ராஜேந்தர் இருந்தார், விஜய டி ராஜேந்தர்னு பேர் மாத்திட்டார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஜய டி ராஜேந்தர் தான். அந்த மாதிரி பேர் மாத்திட்டு பெரிய ஆளானவங்க எல்லாம் இருக்காங்க. அது எது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது, ஏதோ ஒன்று ஒர்க் அவுட் ஆகும், ஆனா ஒர்க் அவுட் ஆயிடும். அப்படி உங்க பிசினஸை டெவலப் பண்றதுக்கான இன்னோவேட்டிவ் டெக்னிக்ஸ் உங்களுக்கு தெரியும் சார். அந்த பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், சனி பார்க்கிறார். அப்ப சனி வந்து பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய லாபசனி என்பதால் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு பெண் குழந்தை. உங்களுக்கு ஐந்தாம் வீட்டை சனி பார்ப்பதால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது வரைக்கும் நான் எவ்வளோ ஏறி இறங்காத கோயிலே கிடையாது குருஜி, நான் படாத கஷ்டம், நான் பட்ட பாடு நாய் விடுவான் தறி விடுமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேய் விடுமா, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த உங்க நீங்க பட்ட பாட்டுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்க போகிறது என்றால் அது இந்த சனி பார்வையால் தான். அது அது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்திலே உங்களுக்கு ராகு பகவான் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடியவர் என்ன தருகிறார் என்றால் ஃபாரின் ஜாப்ஸ்க்கெல்லாம், ராகுனாலே ஃபாரின் சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் அப்படிங்கிறத ஒரு கனவா வச்சிருப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி சாஃப்ட்வேர் முடிச்சிருக்கேன், ஐடி படிச்சிருக்கேன், நான் இங்கே போகணும் அங்கே போகணும், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி வந்து ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லைஃப் டார்கெட்டா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் சாட்டிஸ்ஃபை பண்ணி தருவார். தொழிலை பொறுத்த வரைக்குமே ஃபாரின் போயிட்டு துபாய் போயிட்டு சும்மா வந்து நம்ம கூட்டு போன வேலை வேற சார், கூட்டு வந்து யாரு பத்து ஒட்டகமாக்கி விட்டானுங்க சார் இவனுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஃபாரின். அதே மாதிரி ஃபாரின் போற இடம்னு ஒண்ணு இருக்கு. சில இடங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் குதூகலமான இடமாவே இருக்கும். மலேசியாலே போனீங்கன்னா பெனாங் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு ஊர் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு ஊர் ஒரு மாதிரி இருக்கும். இந்த கேளிக்கைகளுக்குன்னே ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊர்ல போய் மாட்டிக்கிட்டோம்னா இருக்கிற பணமெல்லாம் கேளிக்கையிலே வேஸ்டா போயிடும். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே சம்பாதிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்நேரமும் குதூகலமா இருக்கிற ஒரு ஏரியால தான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அவனே செலவு பண்ணலைனாலும் அவனை செலவு பண்ண சொல்லி அந்த திருவிழாக்கள் அவனை தூண்டும். இல்ல நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார், பிரான்ஸ்ல இருந்து, பாரிஸ் பக்கத்துல தான் சார் இருக்கேன். ஓ, ஈபிள் டவருக்கு அடியில இருந்து பேசுறாரு போல இருக்கே. அவர் பாத்தீங்கன்னா எந்நேரமும் அங்க வந்து ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் தான். இவங்களால பணம். அப்போ உங்களுக்கு ஃபாரின் போற யோகம் எப்படி கிடைக்கும்னா, பணத்தை சேர்த்துற மாதிரி வேலை. ஒரு நம்ம நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாம நம்மளுடைய வெறும் திறமை, நாலேஜுக்கு அவங்க பணம் தரணும். அந்த போன்ற வேலைகள்லாம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் செம ஜாலியா இருக்க போறீங்க. ரொமான்டிக்கான இயரா இருக்க போது, உங்களுக்கு சூப்பரான இயரா இருக்க போது, ஒரே ஒரு கெட்ட பலன் கூட கிடையாது. Enjoy your self.